நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி திருத்தக்கதேவர். திருத்தக்கதேவர் ரொம்ப முக்கியமான மனிதர். சீவக சிந்தாமணி தான் பார்க்க போகிறோம். தமிழில் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் இதான். அடிக்கடி இந்த வினா டிஆர்பியில் கேட்டிருக்காங்க, டிஎன்பிசிலையும் கேட்டிருக்காங்க. விருத்தப்பாவில் அமைந்தது எது அப்படின்னு கேட்கலாம். அது வந்து இந்த சீவக சிந்தாமணி தான். திருத்தக்கதேவரே மிக சிறப்புடையதாக இந்த நூலை இயற்றியிருக்கிறார். அதே போல் வந்து கம்பராமாயணம், பெரிய புராணம் இதெல்லாம் வந்து பின்னாடி வந்த காப்பியங்கள். இது பிற்காலத்தில் எழுந்த காப்பியங்களாக இந்த விருத்தப்பாவில் அமைந்த காப்பியங்களாக இருக்குது. ஆனால் முதல் முதல்ல விருத்தப்பாவில் அமைந்தது இது அப்படின்னா அது நம்ம சீவக சிந்தாமணி தான். அதே போல் பிற காப்பியங்களுக்கு அடிப்படையாகவும் முன்னோடியாகவும் அமைந்த பெருமையுடைய நூல் இந்த நூல் தான். ஏன்னா பிற்காலத்தில் ஒரு பெரிய காப்பியங்கள் தோன்றுவதற்கு, விருத்தப்பாவில் அமைவதற்கு முதல் காரணமாக இருப்பது எது அப்படின்னா நம்ம சீவக சிந்தாமணி தான். பிற்காலத்தில் வந்தது இந்த கம்பராமாயணம், பெரிய புராணம் சொல்லலாம். சீவக சிந்தாமணிக்கு ஒளி குன்றாத மணி, சிந்தாமணி அப்படின்னா ஒளி குன்றாத மணி அப்படின்னு அர்த்தம். அதே போல் வந்து தமிழ் மாந்தர் தம் நெஞ்சில் வைத்து போற்றக்கூடிய நூல் இது அப்படின்னா அது சீவக சிந்தாமணி தான். வினாக்கள் இப்படியே கேட்கலாம். சிந்தாமணினா பொருள் என்னன்னு கேட்கலாம். ஒளி குன்றாத மணின்னு சொல்லலாம். அதே மாதிரி தமிழ் மாந்தர் தம் நெஞ்சில் வைத்து போற்றக்கூடிய நூல் எதுன்னு கேட்கலாம். அது வந்து நம்ம சீவக சிந்தாமணி தான். இன்பங்களை துறந்து துறவு காண வேண்டும் என்பதே இந்த காப்பியத்தினுடைய மைய கருத்தாகும். இன்பங்களையெல்லாம் துறந்துட்டு துறவு பூணுவது தான் இந்த நூலினுடைய மிக முக்கிய காப்பியம். அதனால தான் இதை முக்தி நூல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சமண சமய காப்பியமாக இது திகழ்கிறது. நாமகள் இளமகம் முதல் முக்தி இளமகம் வரை கிட்டத்தட்ட ஒரு 13 இளமகங்களை கொண்டு 3145 பாடல்களை கொண்டு இடம்பெறுகிறது. 13 இளமகங்களும் பெண்கள் பெயரிலேயே அமைந்திருக்கிறது. இந்த நூல் சமஸ்கிருத முறைப்படி கதை மாந்தர்களின் குணநலங்களை அடிப்படையாக கொண்டு இந்த பெயர் சூட்டப்பட்டது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு இளமகத்திலும் ஒரு மன நிகழ்ச்சி காணப்படுகிறது. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு காப்பிய ஒவ்வொரு காதைகளிலும் ஒவ்வொரு இளமகத்திலும் ஒரு பெண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கும். அதனால் இதை மணநூல் என்று சொல்லுவாங்க. இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா வடமொழியில் எழுதப்பட்ட கத்திய சிந்தாமணி, கத்திய சூடாமணி ஆகிய நூல்களை தழுவி எழுதப்பட்டது அப்படின்லாம் சொல்லுவாங்க. சீவகன் தன் ஆற்றலால் 8 பெண்களை திருமணம் செய்து கொண்டதால் இந்த நூலுக்கு மணநூல் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. திருத்தக்கதேவர் தம் நூலுக்கு சிந்தாமணியினுடைய சரிதம் அப்படின்னு பெயர் இட்டிருக்கிறாரு. இந்த நூலுக்கு இயற்கை தவம், மணநூல், காமநூல், முக்தி நூல் அப்படின்ற வேறு பெயர்களும் காணப்படுகிறது. இந்த நூலுக்கு இயற்கை தவம், மணநூல், காமநூல், முக்தி நூல் அப்படின்லாம் வேறு பெயர் உண்டு. இதெல்லாமே ஏற்கனவே வினாக்களாக கேட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு காப்பியத்திலிருந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சாக்க கண்டிப்பாக சீவக சிந்தாமணிலேருந்து வினாக்கள் கேட்கலாம். இந்த பகுதியில் எல்லாமே ரொம்ப முக்கியமான பகுதி தான் இளமகம், 13 இளமகம், மனநூல், இயற்கை தவம், காமநூல், முக்தி நூல் அப்படின்லாம் இதை குறிப்பிடுறாங்க. திருத்தக்கதேவர் தம் நூலுக்கு சிந்தாமணியின் சரிதம் என்று பெயரிட்டிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. ஏற்கனவே இந்த வினாக்கள்லாம் கேட்டிருக்கிறாங்க, பார்த்துங்க. அதே போல் வந்து பார்த்திங்கனாக்க திருத்தக்க தேவரை நம்ம சொல்லும் பொழுது இன்பச்சுவை மிக்க இலக்கியம் இயற்ற முடியும் என்று நிறுவும் வகையில் இக்காப்பியத்தை இயற்றினார் திருத்தக்கதேவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த நூல் சமண சமயத்தை சார்ந்தது. இவரது காலம் 9ஆம் நூற்றாண்டு காலகட்டமாகும். இவர் சீவக சிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டமாக நரிவிருத்தம் ஒன்றும் நிலையாமை குறித்து நூல் ஒன்றும் இயற்றியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். நரிவிருத்தம் இவர் தான் பாடியிருக்கிறாரு. அதே போல் வந்து திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞர்களுள் அரசர் என்று வீரமாமுனிவர் போற்றுகிறார். இது அதிகமாக கேட்டிருக்கிறாங்க இந்த வினாவை. இதில் டிஆர்பியில் கேட்டிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. அதே போல் வந்து தமிழ் தகுதி தேர்வுலையும் கேட்டிருக்கிறாங்க இந்த வினாவை. தமிழ் கவிஞர்களுள் அரசர் என்று யாரை போற்றுகிறார் அப்படின்னா நம்ம வீரமாமுனிவரை தான் போற்றுறாங்க. சீவக சிந்தாமணி செந்தமிழ் காப்பியங்களில் சிறந்து விளங்கியது மட்டுமன்று உலக மகா காவியங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது அப்படின்னு யார் சொன்னா அப்படின்னா ஜியு போப் அவர்கள் பாராட்டுகிறார். இது ரொம்ப முக்கியமான செய்தி. சீவக சிந்தாமணியை செந்தமிழ் காப்பியங்களில் சிறந்து விளங்குவது மட்டுமல்ல உலக மகா காவியங்களில் ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அது ஜியு போப் அவர்கள். இந்த நூலை வந்து இலியட் ஒடிசியோடு ஒப்பிட்டு கூறியவர் யாருன்னா அவரும் ஜியு போப்பு தான். இந்த வினாவை ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. எந்த நூலை ஜியு போப் அவர்கள் இலியட் ஒடிசியோடு ஒப்பிட்டு சொன்னார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சீவக சிந்தாமணி தான். ஜியு போப்பு வந்து திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞர்களுள் இளவரசர் என்று போட்டிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இது ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க, இருந்தாலும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞர்களுள் அரசர் என்று இளவரசர் என்று போற்றியவர் யாருன்னா நம்ம ஜியு போப்பு தான். அதே போல் வந்து உலக பெருங்காப்பியங்களில் ஒன்று என்னும் புகழுக்கு உரிய புகழ்ந்திருக்கிறவர் நம்ம ஜியு போப்பு தான். இந்த நூல் வந்து அறம், பொருள், இன்பம், வீடு பேறு பற்றி பேசுவதால் இதனை வந்து மொழிபொருள் தொடர்நிலை என அடியார்க்கு நல்லார் அவர்கள் குறிப்பிடுகிறார். என்னது இந்த நூல் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு ஆகியவற்றை பேசுவதால் இதனை வந்து மொழி பொருள் தொடர்நிலை அடியார்க்கு நல்லார் என்று குறிப்பிடுகிறார்கள். பொருள் தொடர்நிலை அடியார், பொருள் தொடர்நிலை அப்படின்னு யார் சொன்னா அடியார்க்கு நல்லார் அவர்கள் குறிப்பிடுகிறார். பொருள் தொடர்நிலை. இப்போ பொருள் தொடர்நிலை செய்யுளுக்கு சான்றாக இருக்கிற நூல் எதுன்னு கேட்கலாம். அது சீவக சிந்தாமணி தான். இந்த நூலுக்கு அதை சொன்னவர் யார் அப்படின்னா அடியார்க்கு நல்லார் அவர்கள். பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொன்னவர் யார்? அடியார்க்கு நல்லார். இந்த நூலுக்கு உரை கண்டவர் உச்சிமேற் புலவர் நச்சினார்க்கினியர் ஆகும்.
இது நச்சினார்க்கினியர் அவர்கள் உரை கண்டிருக்கிறார். எது சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் உச்சிமேயர் புலவர் நச்சினார்க்கினியர் அவர்கள். சிந்தாமணியினுடைய தெளிவான பதிப்பை நச்சினார்க்கினியர் உரை மற்றும் பல்வேறு ஆராய்ச்சி குறிப்புகளுடன் 1887இல் உவேசா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அவர் பதிப்பித்த முதல் நூலும் சீவக சிந்தாமணி தான். இது வினாக்களை ஏற்கனவே கேட்டுட்டாங்க. இப்போ லாஸ்ட்டு இந்த யூஜிசி நெட்டில் கூட இந்த இந்த ஸ்லெட்டில் கேட்டிருந்தாங்க இந்த வினாவை. சீவக சிந்தாமணியை முதல் முதலாக பதிப்பித்தது யாருன்னு கேட்டிருந்தாங்க. உவேசா அவர்கள். அவர் பதிப்பித்த முதல் நூலும் சீவக சிந்தாமணி தான். 887இல் அவர் தான் பதிப்பித்திருக்கிறாரு. உச்சிமேற் புலவர் நச்சினார்க்கினியரை வந்து இவருக்கு வந்து இந்த நூலுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. எப்போ பதிப்பித்தாங்க? உவேசா 887இல். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதே போல் வந்து பொருள் தொடர்நிலை செய்யுள் என்று யார் குறிப்பிட்றாருன்னா அடியார்க்கு நல்லார் அவர்கள் குறிப்பிட்றாரு. அடியார்க்கு நல்லார் அவர்கள் குறிப்பிட்டாலும் அதே போல் வந்து ஜியு போப்போ வந்து இவரை என்ன சொல்கிறாருன்னா திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞர்கள் இளவரசர் என்று குறிப்பிட்றார். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான செய்தி. இதெல்லாம் வினாக்களை கேட்கப்பட்ட வினா. அதே போல் வந்து இதை இலியட் ஒடிசியோடு ஜியு போப்போ அவர்கள் குறிப்பிடுறாரு. சீவக சிந்தாமணி செந்தமிழ் காப்பியங்களோடு சிறந்திருக்கிறதுல உலக மகா காவியங்கள் ஒன்று அப்படின்னு சொன்னவர் நம்ம ஜியு போப்போ அவர்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞர்கள் அரசர் என்று யார் சொன்னார்னா நம்ம வீரமாமுனிவர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான செய்தி. அதே போல் வந்து 13 இளமகங்கள், 8 பெண்களை மணக்கிறாரு. இதெல்லாமே ரொம்ப முக்கியமான செய்தி, பார்த்துங்க. கண்டிப்பாக சீவக சிந்தாமணி காப்பியங்கள் எடுக்கணும் அப்படின்னா சீவக சிந்தாமணியில் ஒரு வினா அவசியம் கேட்கலாம். முதல் விருத்தப்பாவில் அமைந்த காப்பியம் என்று சொல்லலாம். இதெல்லாமே ரொம்ப முக்கியமான செய்தி தான். சரிங்களா? தேர்வுக்கு வரக்கூடிய பகுதிகள் முக்கியமான செய்திகள் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஒவ்வொரு காணொலியும் திரும்ப திரும்ப பார்த்து நினைவுபடுத்திங்க. இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டன் கொடுத்துருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பட்டனை லைக் கொடுங்க. அதே போல் கமெண்ட்ஸில் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.